KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 20/7/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடுகள் இருக்குதுங்க. ஒரு காங்கேயம் கறவை மாடு, நல்ல மயில மாடு இருக்குதுங்க. ஒரு 3 லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். விளக்கம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், விலை நிலவரத்தை சொல்லிக்கிறோம். என்னென்ன மாடு எப்படி கறக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சினை மாடுகள் குணவனத்தையும் பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவது பார்த்துட்டு இருக்கிறது ஒரு குட்டை மாடுங்க. தஞ்சாவூர் பகுதி குட்டை மாடு. மடி செட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிந்து மாடு தோற்று போயிடும் அந்தளவுக்கு நல்ல மடி செட்டு. குணவனத்தில் நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. சுழு சுத்தம் மாடு கன்று ரெண்டுக்குமே சுழு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். காளை கன்றுகள் கிடாரி கன்றுகள் வேணாலும் தாராளமாக கறந்து பார்த்து நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறேங்க. நல்ல குணவனத்தில் நல்ல வாய்க்கடிசில் இருக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவான சுழி சுத்தம் இருக்குதுங்க. மடிசெட்டில் நல்ல மடிசெட்டு, தாமரை பூவாட்டம் நல்லா விரிஞ்ச மடிங்க. பூங்காம்பலும் நாலு காம்பளையும் தெளிவாக பால் வர அளவுக்கு எல்லா குணவனத்துலேயும் இருக்கக்கூடிய மாடுங்க. குட்டை மாடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.75 அடி உயரம், அதிகபட்சம் ஒரு 3 அடிக்குள்ளே தான் இருக்குங்க. ஒரு டைனிங் டேபிள் சைஸில் தான் இருக்கும். குட்டை மாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை மாடு, கண்ணு காலை கண்ணுங்க. மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா சிந்து மாட்டுக்கு இருக்கிற மாதிரி தெளிவான மடிகாம்பு சுத்தம். மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து கடைப்பில் முளைப்பாயிருச்சுங்க. இந்த மாடு வந்து நம்ம இடத்துல கிட்டத்தட்ட இதோடு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள் கறந்தாச்சுங்க. 3 நாள் தெளிவாக தீவனம் எடுத்துக்குது. காட்டில் மேயிறதும் நீங்கள் குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் பட்டையை மேயக்கூடிய அளவுக்கு வாய்க்கடிச்சு இருக்குது. குணவனத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி எல்லா எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குதுங்க. குண்டா வச்சோம்னா ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு 1.5 நிமிஷத்தில் ஒரு 1.5 to 2 litre பால் கறந்துட்டு எழுந்திரிச்சிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல மடிகாம்பு சுத்தம், பூங்காம்பு குணவனத்துலேயும் இருக்குதுங்க. ஈஸியாக கறந்துட்டு எழுந்திரிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. மூணாம் ஈத்துங்க. நேரம் 1.5 to 2 litre கறவைங்கிறதெல்லாம் சாதாரணமாக கறக்குதுங்க. குட்டை மாடு நல்லா மயிலை மாட்டில் காலக்கண்ணோட ஒரு 5 to 6 நாள் 7 நாள் ஆனால் காலக்கண்ணோட கறவைக்கு காலணைக்காமல் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி யார் வேணாலும் பால் கறக்க தெரிஞ்சவங்க பாத்திரத்தை கீழே வச்சு படப்படப்படன்னு கறந்தோம்னா இருக்கிற பாலை பூரா விட்டுருமுங்க. அந்தளவுக்கு நல்ல குணவனத்தில் இருக்குது. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. குட்டை மாடுகளை பொறுத்தளவுக்கு பெருசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து நம்ம காங்கி மாடை பார்கின் பண்ணி கேட்குற மாதிரியே வந்து 5,000 குறைச்சி கொடு, 4,000 குறைச்சி கொடுங்குறாங்க. அந்தளவுக்கு நம்ம பண்ண முடியாதுங்க. குட்டை மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அளவாக விலை போட்டு அளவாக விற்கிறோம். அந்த கண்டிஷன் தான் பண்ண முடியும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பகுதியில் பக்கத்துலேயே வாங்குறது இல்லைங்க. கிட்டத்தட்ட 250 300 கிலோமீட்டர் போய் வர்றோம். ஒரு சிங்கிளுக்கே வந்து பார்த்திங்கன்னா 250 கிலோமீட்டர் வரும். 300 அப் அண்ட் டவுன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 கிலோமீட்டர்லாம் போய் வர்றோம். அதனால் வந்து சின்ன ப்ராஃபிட்டு மாடுகள் வந்து இல்லாமல் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் எங்களுடைய நோக்கம். சின்ன விலையில் மாடு கேட்குறவங்களும் கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அடுத்ததாக பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்துங்க. கடைப்பல் கிடாரி, 9 மாதம் சினையில் இருக்குது. கும்பலச்சேரி குட்டை கிடாரிங்க. குணவனத்தில் நல்ல குணவனம் இருக்குங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்டிருந்த மயிலை மாடு மாதிரியே மடி அருமையாக வருங்க. குணவனத்துலேயும் தெளிவாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தமறு பூங்காம்பாக வரக்கூடிய அளவுக்கு எல்லா சுத்தம் இருக்குதுங்க. 9 மாதம் சினை. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாளில் வந்து ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும். நல்லா அளவான 2-3 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. உம்பளச்சேரி குட்டை கிடாரி, சின்ன கொம்பில் கைகால் லோக்கத்தில் நல்ல வாய் கடிசில் குணவனத்தில் வேணும்னு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 4 லிட்டர் பால் கறந்துக்கலாம். குணவனத்தில் நல்ல குணவனமாக இருக்குது. போட்டால் ரெண்டாவது கன்றுங்க. தலையத்தில் ஒரு 1.5 லிட்டர் பால் வேலைக்கு கறந்துட்டு இருந்தாங்க. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ரெண்டாம் மீத்து உம்பளச்சேரி கிடாரி குட்டை கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மாடு நல்லா வெயிட்டுங்க. அதே மாதிரி வாய்க்கடிச்சு நல்ல குணவனத்துலேயே இருக்குது. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கி எடுத்துக்கலாமுங்க. கன்று போட்டால் தான் இந்த மாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பவர் கிடைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு மடி வரும். கன்றுக்குட்டி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். மடி இன்னும் விரிஞ்சு வரையில் நல்லா அருமையாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும் பார்க்குறக்கு. ஒரு மாடு ஒரு அளவான பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. மடி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்டிருந்த மயில மாடு மாதிரி வெள்ளை மாடு மாதிரி மடியும் வருங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மாடு சுழு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு 100% உத்தரவாதம்ங்க. வாய் கடிசு நல்ல வாய் கடிசு இருக்குது. மூணாவது விற்பனை பதிவு பார்க்குற மாடுங்க. மாடு வந்து போட்டிருக்கிற கன்று மூணாவது கன்று. கன்று சுழி சுத்தமான கன்றுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். மயில மாடு நேரம் வந்து பார்த்திங்கன்னா 3 லிட்டர் பால் மடியில் இருக்கும். நம்ம தீவனம் கொடுக்குறத பொறுத்து இந்த மாடு கறக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நேரில் வந்து கறந்து பார்க்க விருப்பம் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் 2 நேரம் நேரில் வந்து கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. மாடு பழைய வரைக்கும் கொம்பு ஸ்டைல்லிங்க. கன்று கிடாரி கன்று ஒரு 12-14 நாள் ஆன கிடாரி கண்ணோடு இருக்குது. சுழு சுத்தமாக இருக்கும். கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். ரொம்ப சாதுவாக இருக்குங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தீவனம் கொடுக்குறத பொறுத்து இந்த மாடு வந்து கறவை ஏறி வரும். விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து கறந்து பார்த்து எடுத்தாலும் சரி, அப்படியே அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் 100% ஏற்றி விட்டுடலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு மாடு வேணும். கறவை கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலும் கொஞ்சம் நல்லா சேர்த்தி இருக்கணும். கன்று கிடாரி கன்னாக இருக்கணும். பல்லு புதுவாய் மாடாக இருக்கணும். வால் இறக்கத்தில் தெளிவாக இருக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு செட் ஆகும். நிறைய வாங்கிட்டோம், மாடுகள் வந்து மாற்றி மாற்றி தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தது. கடைசியாக ஒரு மாடு தெளிவான மாடாக வாங்கினா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு 100% தெரிஞ்சு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. ஆனால் அந்தளவுக்கு சாதுவான மாடு. ரெண்டாம் மீத்து முடிஞ்சு மூணாம் மீத்துக்கு மாடுங்க. அதே மாதிரி மாடுகள் கன்றுகளுக்கு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பூச்சி மாத்திரைகள் போடணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகளுக்கெல்லாம் வந்து பூச்சி மாத்திரை போடலாமான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக போடலாம். அதுக்கு உண்டான சினை மாடு எத்தனை மாதம் சினை அப்படின்னு சொல்லி நீங்கள் மெடிக்கலில் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி இந்த பிராண்டு தான் போடணுங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த பிராண்டில் வாங்கி போட்டிங்கனாலும் பூச்சி மாத்திரைன்னு சொல்லி வாங்கி போடுங்க. அதே மாதிரி என்ன வயசுன்னு சொல்லி போடுங்க. சினை மாடா இல்லை கன்று அப்படிங்கிறது எல்லாமே பச்சை உடம்பு மாடா அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நீங்கள் சொல்லி போட்டு வாங்கி கொடுத்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மாடுகள் கன்றுகளும் தெளிவாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ஒரு 62 ரூபா பட்ஜெட்டுங்க. நேரம் 3 லிட்டர் கறவையில் ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.